VISUALEDGE நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயம் வந்து ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம். என்னென்னா, சமீபத்தில் ஐயப்பனை பற்றின ஒரு அவதூறு பாடல், பிரபல ஒரு கானா பாடகி இசைவாணின்றவங்க வந்து ஐயப்பனை பற்றி அவதூறாக ஒரு பாடல் பாடியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு வழக்கும் பதியப்பட்டிருக்கு.
சாரி ஐயப்பானா உள்ள வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா.
இவர் யார், இவர் எதுக்காக இந்த பாடலை பாடினார், இந்த பாட்டு பாடினதுக்கு பின்னணியில் யாரெல்லாம் இருக்காங்க, என்ன நடக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சினிமாவில் இருக்கிற புரட்சி இயக்குனர் பல புரட்சிகளை செய்து படம் எடுத்து கொண்டு ஒரு புரட்சியாளராக தன்னை அடையாளம் காட்டிக்கொள்ளும் ப ரஞ்சித் அவர்களின் நீலம் பண்பாட்டு மையம் சார்பாக நடக்கப்பட்ட மார்கழியில் ஒரு மக்கள் இசை அப்படின்ற நிகழ்ச்சியில் இந்த கானா பாடகி இசைவாணின்றவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தன்னுடைய கழுத்தில் ஒரு சிலுவையை அணிந்து கொண்டு ஐயப்பனை பற்றி ஒரு அவதூறாக பாடியிருக்காங்க.
பிரச்சனை வேணாம்.
அதில் வந்து நிறைய பாட்டு வருது. நான் கோயிலுக்குள்ளே வந்தால் என்ன தப்பா, நான் வந்து பெரியாரோட பேத்தி, இந்த மாதிரியெல்லாம் நிறைய வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே இயேசுவை பற்றின பாடல்களை வந்து அவங்க வந்து அது ஏதோ ஒரு ஒரு பக்தி பிரச்சாரமாக பாடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை வந்து ஒரு ப ரஞ்சித் வந்து ஏன் தன்னுடைய கலை நிகழ்ச்சியில் ஊக்குவிக்கிறார்?
எங்களுடைய மியூசிக் பேண்டில் வந்து நான் பயன்படுத்தினேன் அது கேஷ்லெஸ் கலெக்டிவ்னு சொல்லிட்டு.
இதுதான் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த இந்த பாடல் வந்து பல இந்துக்களுடைய மனதை வந்து பெருசாக ரொம்ப புண்படுத்தி இருக்கு. ஏன்னா நம்ம இந்துக்கள் வந்து பெரும்பாலான வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க தான், யாரும் வந்து இல்லாதவங்க கிடையாது. நிறைய பேர் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க. அவங்களுடைய மனசெல்லாம் எதுக்காக குறி வச்சு இந்த ப ரஞ்சித் போன்ற ஆட்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியல, தாக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
என்னைக்காவது மறுபடியும் அழுவா பிடிக்கிற தெம்பு இருந்தா வாடா, வந்து வெட்டுறா. இங்க தாண்டா இருப்பேன், இந்த மண்ணுல தாண்டா இருப்பேன்.
சரி, இந்த பாட்டில் வந்து நீ வந்து ஐயப்பனை வந்து இழிவுபடுத்தி பாடியிருக்க, ஏன் உன் கழுத்தில் சிலுவை இருக்குல்ல, நீ கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னீன்னா, இந்து கடவுள் இல்லை, முஸ்லீம் கடவுள் இல்லை, கிறிஸ்டின் கடவுள் இல்லை, எல்லாருமே இல்லைன்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு இந்த கடவுள் இல்லைன்னு சொன்னோன்னே ஏன் இந்துக்களை மட்டுமே குறி வச்சு தாக்குறீங்க? அவங்களுக்கு உங்களுக்கு என்ன ஒரு அப்படி ஒரு பகை இருக்குது?
சிரிச்சுட்டே சொல்றேன்.
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
இவங்க மட்டும் கிடையாது, இந்த தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் இந்த பெரியாருடைய வழித்தோன்றல்கள் பெரியாருடைய வழித்தோன்றல்கள்னு சொல்லிட்டு பெரியார் வந்து எவ்வளோ கருத்துக்கள் சொல்லியிருக்கிற நல்ல கருத்துக்கள் அதெல்லாம் விட்டுறானுங்க. விட்டுட்டு கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்றதை மட்டும் கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த மயிரை பிடிச்சி மலை ஏறுற கதையாக இதே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கானுங்க.
என்ன பாக்குற? ஓட்டு ஐயா அம்மே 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 இந்த போக்கவை போட்டு கடிக்கிறான்டா டேய்.
இந்த ரம்ஜான் மாதம் வந்தால் போதும், இந்த கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்கிறவனுங்கெல்லாம் ஊருக்கு முன்னாடி குல்லா மாட்டின்னு அங்கே போய் உட்காந்துருக்கானுங்க, ஓசி கஞ்சி குடிக்கிறதுக்கும் ஓசி பிரியாணி சாப்பிட்றதுக்கும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அதே மாதிரி ஒரு கிறிஸ்மஸ் வரட்டுமே, அங்கே ஓடி போய் சிலுவை மாட்டிங்கன்னு போய் உக்காந்துக்கிறானுங்க.
ஃபிஷ் பிரியாணி இருக்கா?
ஆமா, பிரியாணி இருக்கு, கொஞ்சம் மெல்லமா தான் வரும், பரவாயில்லையா?
நாங்கள் வந்து எல்லா எம் மதமும் சம்மதம் சொல்லி, எம் மதமும் சம்மதமும் கிடையாது, இந்த ரெண்டு மதமும் எங்களுக்கு ஓட்டு அப்படின்றதுக்காக அங்கே போய் உக்காடுறீங்க. தைரியமான ஆட்களை இருந்தால் மூணு கடவுளும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
கஷ்டத்தின் போதே தானே ஒருத்தனுக்கு கடவுளின் நினைப்பே வருது.
இப்போ இந்த isaivani வந்து சொல்கிறாங்க, நான் வந்து இந்த பாட்டு பாடினதுக்காக என்னை வந்து நிறைய பேர் மர்ம நபர்கள் ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க, அது மிரட்டுறாங்க, இது மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. மா உன்னை மிரட்டதாம்மா செய்வாங்க.
தப்பையெல்லாம் பண்ணிவிட்டு உண்டியல்ல காசை போட்டுருவீங்க, உங்க பாவத்தையெல்லாம் மன்னிச்சு கடவுள் காப்பாத்துவார் இல்ல?
சரியா? நீ வந்து சரியாக நடந்துங்க, உன்னுடைய கொள்கையில் நீ இருக்கிறன்னா நீ கரெக்டாக இரு. உனக்கு கடவுள் இல்லையா, இல்லாமல் போகட்டும். ஆனால் அடுத்தவர்கள் மதிக்கின்ற, அடுத்தவர்கள் கும்பிடுகிற, அடுத்தவர்கள் நம்புகின்ற அந்த விஷயத்தை வந்து நீ வந்து கொச்சப்படுத்துறது உனக்கு யார் அதிகாரம் தந்தா?
ஆள் யாருன்னு சொல்லுங்க, கட்டி தூக்கிட்டு வர.
உனக்கு பின்புலத்தில் இருக்கிற பா ரஞ்சித் இது தந்தரா? ஏற்கனவே பா ரஞ்சித் வந்து சினிமாவிலேருந்து இந்த மாதிரி பல புரட்சிகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு. நிறைய பேர் சினிமாவிலேயே அவர் மேலே வந்து பொறுமைக்கிட்டும் இருக்காங்க, இவர் வந்து தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கிறாரு,
நீ பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை.
சரி ஓகே, அது சினிமா சம்மந்தப்பட்ட விஷயம், அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி பொது வெளியில் வந்து அடுத்தவங்களை குறி வச்சு தாக்குறது எதுக்காக? அதுவும் முக்கியமாக இந்து மதத்தை ஏன் தாக்குறீங்க?
நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா?
இந்த மாதிரி தாக்கினால் இதனால் மனசு புண்படுறவங்க யாரோ ஒருத்தருக்கு கோபம் வரும், உன்னை மிரட்டு தான் செய்வாங்க. இது சாதாரணமாக ஒரு விஷயமா நீ கடந்து போகாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நம்ம கடவுள் நம்பிக்கை இருக்கிற யாரும் தயவு செஞ்சு அந்த இசைவாணியை ஃபோன் பண்ணி மிரட்டாதீங்க.
இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவேன்.
கொலை பண்ணணும்னு மிரட்டாதீங்க, அதுக்கு நம்மளுக்கு அதிகாரம் கிடையாது.
ரொம்ப thanks.
பத்தல தான் ப்ரொடெக்ஷன்.
ஆயிரம் கேஸு போடுங்க, ஒரு லட்சம் கேஸு போடுங்க, கேஸு போட்டு இழுங்க. சரி, அவங்கள இழுங்க, அந்த ப அவங்களுக்கு பின்னணியில் யாரெல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க எல்லாரையும் போட்டு இழுங்க. ஆதாரபூர்வமாக நிரூபித்து அந்த அம்மாவை தூக்கி ஜெயிலுக்குள்ளே போட்டாதான் இது வந்து இன்னொருத்தர் ஒருத்தரும் பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி. மேலும் இது போன்ற அமைப்பினர் வந்து உரிமைக்காக போராடுறேன் உரிமைக்காக போராடுறேன்னு சொல்கிறீங்க. எது உங்கள் உரிமை? உங்களை யாரும் வந்து சட்டை பிடிச்சி இழுத்துட்டு வந்து சாமி கும்பிடுன்னு யாரும் சொல்லலை. அதனால் உங்களுக்கு ஒரு சட்டம் அவங்களுக்கு ஒரு சட்டம்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காதுங்க. எல்லாருக்கும் இங்கே ஒரே சட்டம் தான். உரிமைக்காக போராடுறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுடைய மனசை புண்படுத்துகிற மாதிரி துன்புறுத்துகிற மாதிரி நடந்துக்காதீங்க.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
இது முக்கியமாக இந்த மார்கழியில் ஒரு மக்களை செய் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணி அடுத்த மதத்தை வந்து கேவலப்படுத்துகிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. சட்டம் வந்து என்றைக்குமே அமைதியாக இருக்காது, கண்டிப்பாக நடவடிக்கை இருக்கும். சட்டத்துக்கு நீங்கள் பலியாட ஆகிடாதீங்க.
போலீஸ்காரங்கிட்ட மோதிரம் என்ன ஆகணும்னு அவனுக்கு தெரியணும். அவனை எங்கே இருந்தாலும் தூக்கணும்.
உங்களை தூண்டி விடுற ஒரு அமைப்புக்காக, உங்களை தூண்டி விடுற ஒரு சில சுயநலவாதிக்காக இந்த மாதிரி பாடகர்களெல்லாம் புரட்சி பாட்டு பாடுறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய எதிர்காலத்தை இழந்துடாதீங்க.
அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
அவங்க பண்ணுற பூசைக்கு நீங்கள் பலியாட போய் மாட்டாதீங்க.